அப்போது இதில் வந்து என்னென்னா அக் அக்குபஞ்சருடைய மூலக தேர்வு, அதாவது புள்ளி தேர்வு எதில் அடிப்படையாக கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்கச்சுற்று, கட்டுப்பாட்டு சுற்று, எதிர்வினை சுற்று, இது மூணுத்தோடைய பேஸில் தான் நாங்கள் வந்து நாங்கள் புள்ளி தேர்வு பண்ணுறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடியில் பார்க்குற அந்த மூலகங்கள், துடிப்பு இல்லை அப்படிங்கிற மூலகங்களை அலைன் பண்ணுறதுக்காக இந்த மூன்று சுற்றுகளும் வந்து எங்களுக்கு பயன்படுது. இது வெறும் அக்குபஞ்சரில் தான் சொல்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த ஆக்கச்சுற்றாக இருக்கட்டும், கட்டுப்பாட்டு சுற்றாக இருக்கட்டும், தமிழக தமிழகத்திலையும் இந்த அதாவது பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்கள் தானே நாங்கள் மூலகங்கள்னு சொல்கிறோம். இந்த பஞ்சபூதங்கள் வந்து உடைய கட்டுப்பாடும் சரி, ஆக்கமும் சரி, அதாவது சுழற்சி முறையில் அதுக்கான ஆக்கமும் சரி, அந்த ப பஞ்சபூதங்கள் ஒன்னோட ஒன்றை கட்டுப்படுத்துறதுமா இருந்தாலும் சரி, இது இயற்கையுடைய இயற்கையுடைய இயல்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் இது சொல்கிறோம். இதை வந்து மருத்துவம், அக்குபஞ்சர் மருத்துவம் கிடையாது. பொதுவாக பஞ்சபூதங்களை வந்து எல்லை மீறி போகிறத கட்டுப்படுத்துறதும், இல்லை சுழற்சி முறையில் ஆக்கம் அது ஆக்கம் பெறத்துக்கான சக்தியை வழங்குறதும், இது ரெண்டுமே வந்து ஒரு இயற்கையோட ஒத்திசைவான ஒரு பணி. அந்த பணியை வந்து இங்கே அக்குபஞ்சர் மருத்துவம் மட்டும் இல்லை, நம்மளுடைய மூதாதையர்களும் இதை பற்றி நிறைய குறிப்புகள் வந்து சங்க இலக்கியங்களில் இதை பற்றி பேசியிருக்காங்க, பாட்டெல்லாம் பாடியிருக்காங்க. பரமாய சக்தியுள் பஞ்சபா பூதம் தரமாறில் தோன்றும் பிறப்புன்னு சொல்லி ஔவையாரும் பாடியிருக்காங்க. தொல்காப்பியத்துலையும் இதை பற்றின பாடல் இருக்குது. அண்டமும் பிண்டமும் அண்டம் அண்டமும் பிண்டமும் ஒன்று அறிந்துதான் பார்க்கும் முன்பேன்னு சொல்லி, அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம், அண்டமும் பிண்டமும் ஒன்றே அறிந்துதான் பார்க்கும் முன்பே அப்படின்னு சொல்லி நிகண்ட முனிவரும் இதை பற்றி சொல்லியிருக்கார். இன்னும் நிறைய முனிவர்கள் நிறைய புறநானூற்றுலையும் வந்து கட்டுப்பாட்டு சுற்றை பற்றின ஒரு பாடலே இருக்குது. ஸோ இந்த மாதிரி பஞ்ச பஞ்சபூதங்கள் இல்லைன்னா இந்த பிரபஞ்சமும் கிடையாது, இந்த மனித உடலும் கிடையாது அப்படிங்கிற அடிப்படை தத்துவத்தை தான் வந்து எல்லா விதமான மரபொழி மருத்துவர்களும் எல்லா விதமான மூதாதையர்களும் நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை அடிப்படையாக வச்சுதான் அக்குபஞ்சர் மருத்துவமும் இருக்குது. அக்குபஞ்சர் மருத்துவம் எங்கேயோ சீனாவில் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போதான் வந்து நமக்கு எல்லாம் சீனா ஒரு நாடு, ஸ்ரீலங்கா ஒரு நாடு, இல்லை வெளிநாடுகள் ஆப்பிரிக்கா ஒரு நாடுன்னு சொல்லி தனித்தனியாக நம்ம ரொம்ப தூரமாக வச்சு பார்க்குறோம். ஆனால் ஒரு காலங்களில் ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா மக்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தோம். நாடுகள் தொலைவாக இருந்தாலும் மக்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று, இங்கே இருக்கிறது அந்த பக்கம் போகிறதும் அங்கே இருக்கிறது இங்கே வரதும் ஆன ஒரு போக்குவரத்து இருந்துட்டு தான் இருந்தது. அப்போ மருத்துவம் அப்படிங்கிறது உலக அளவில் எல்லா விதமான மரபொழி மருத்துவங்களும் வந்து எல்லா இடங்கள்லையுமே பயன்பாட்டில் இருந்தது. ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தால் அதை ஒரு நாடை விட்டு இன்னொரு நாடுக்கு கொண்டு போய், அது சமயமாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் நம்மளுடைய மூதாதையர்கள் நடைப்பயணமாக கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அதற்கான நிறைய எவிடன்ஸ் இருக்குது. யுவான் ஸ்வாங் உங்களுக்கே தெரியும், யுன் ஸ்வாங் அவர் வந்து சைனீஸ் டிராவலர்னு சொன்னார் இல்லையா? அவருடைய நிறைய இப்போ குறிப்புகளை பார்த்தீங்கனாலே உலக அளவில் அவர் எவ்வளோலாம் ட்ராவல் பண்ணியிருக்காரோ, அங்கே என்னென்னலாம் விஷயங்கள் பார்த்தாரோ அதெல்லாம் அந்த யுன் ஸ்வாங் வந்து எழுதி வச்சிருக்காரு. சரிங்களா? அதே மாதிரி திருவள்ளுவர் பல உலக நாடுகளை சுற்றி திரிஞ்சு என்ன கருத்துக்கள்லாம் அவர் தெரிஞ்சதோ நல்ல விஷயங்களோ அது எல்லாத்தையும் தன்னுடைய திருக்குறள்ல வந்து பதிவு செஞ்சிருக்காரு. ஸோ இப்படியான நம்ம மூதாதையர்கள் தான் உலகத்தையே ஒன்றிணைச்சாங்க, பிரிச்சு பார்க்கல. உலகம் மொத்தமும் ஒன்று தான், இதனால தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறத மாதிரியான ஒரு பொதுத்தன்மையான ஒரு வாக்கியத்தை வந்து நம்ம முன்னோர்கள் கணியன் பூங்குன்றனார் எழுதி வச்சார். ஸோ இப்படி தான் வந்து பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது உலக அளவில் இருக்கிற எல்லாருக்குமான ஒரு விஷயமா தான் இருந்தது. பஞ்சபூதங்களே இல்லை அப்படின்னா மருத்துவமும் கிடையாது, மனிதர்களின் வாழ்வும் கிடையாது அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சரிங்களா? ஸோ இந்த பஞ்சபூதத்தை தான் அடிப்படையாக வச்சு தான் நான் அக்குபஞ்சர் மருத்துவம் வந்து சிகிச்சை செஞ்சுட்டு இருக்கேன். எல்லா மரபொழி மருத்துவங்களும் செஞ்சாலும் இன்னைக்கு அந்த த தன்மையிலிருந்து மரபொழி மருத்துவங்கள் நகர்ந்துருச்சு. ஆனால் இதே பஞ்சபூதங்களையும் இயற்கை வாழ்வியலையும் முழுமையாக கடைபிடிக்கிற ஒரே மருத்துவமாக அக்குபஞ்சர் மருத்துவம் இருக்குது. ஸோ அதோடைய நாடி பரிசோதனையும் அதோடைய சிகிச்சை முறையை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா பஞ்சபூதங்களுக்கு மிக நெருக்கமாக ஆயிடுவோம். பஞ்சபூதங்கள் நமக்கு நம்ம உடலுக்குள்ள எந்த மாதிரியான செயல்களை செய்யுது அப்படிங்கிறத நல்ல நுட்பமாக உணர முடியும். சரிங்களா? சரி, இதில் வந்து ஆக்கச்சுற்று அப்படின்னா என்னன்னா முதல்ல மூலகங்களுடைய அமைவிடங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன மூலகங்களோட அமைவிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நெருப்புல இருந்து ஆரம்பிக்கலாம். நெருப்பு, நிலம், காற்று, நீர், மரம். திருப்பி நெருப்பு, நிலம், காற்று, நீர், மரம். இதுதான் வந்து சுழற்சி முறையில் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இதுதான் ஆக்கச்சுற்று. அதாவது இந்த ஆக்கச்சுற்று எப்படின்னா சேய் மூலகம் சோர்ந்து போயிருக்கு, அதுக்கு ஆற்றல் பற்றாக்குறையா இருக்கு அப்படின்ற பட்சத்துல தாய் மூலகம் வந்து அதுக்கு ஆற்றலை வழங்கும். எப்ப சேய் மூலகம் ஆற்றல் பற்றாக்குறையா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற பஞ்சபூதங்க பஞ்ச மூலகங்களுடைய சமநிலை இல்லாம போறது. அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு உறுப்பும் பஞ்ச மூல பூதங்களால் ஆனது இல்லையா? அப்போ அந்த பஞ்ச மூலகங்கள் வந்து ஒவ்வொரு உறுப்பையும் இயக்கிட்டு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு பஞ்ச மூலகம் வந்து தொய்வா, அதாவது சோர்வு அடைஞ்சிருக்கு, வேலை செஞ்சு இயக்கம் அதிகமாக செஞ்சு பணி தனியாக செஞ்சு சோர்வா இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா அதுக்கு ஆற்றல் பற்றாக்குறை ஏற்படும் போது அதோடைய தாய் மூலகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ அந்த தாய் மூலகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆற்றல் தேவைப்படும். அந்த சப்போர்ட்டை வந்து எப்படி கொடுக்குதுன்னா அக்குபஞ்சருடைய புள்ளி சிகிச்சை, அதாவது நாங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டு அந்த தாய் மூலகத்தை அந்த சோர்ந்து போயிருக்க சேய் மூலகத்துக்கு தேவையான ஆற்றலை வழங்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து அந்த சப்போர்ட்டை வந்து எங்கள் மருத்துவம் வழியாக நாங்கள் கொடுக்குறோம். இதுதான் வந்து அக்குபஞ்சருடைய அக்குபஞ்சர் மருத்துவம் வந்து என்ன செய்யுது அப்படிங்கிற பஞ்சபூதங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அதாவது ஏதாவது ஒரு மூலகம் வந்து த தன் சோர்ந்து போயிருக்கு, அதுக்கு ஆற்றல் பற்றாக்குறையாக இருக்குது, அப்படி இருக்கும் பொழுது அது தாய் மூலகம் அது கொடுக்க வேண்டிய ஆற்றலை வந்து கொடுக்கறதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் சப்போர்ட் பண்ணுது. இதுதான் வந்து அக்குபஞ்சர். உடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்போவுமே ஏதாவது தன்னை தானே சரிப்படுத்திக்கிறதும் பிரபஞ்சத்தில் இருக்கிற பஞ்சபூதங்களை எடுத்துக்கிறதும் அதை அதை வந்து முறையாக செயல்படுத்துறதுமான வேலையை வந்து எப்போவுமே செஞ்சுதான் இருக்கும். ஆனால் நம்ம உடல் நம்மளுடைய வாழ் தவறான வாழ்வியல் முறைகள்னாலையும் பஞ்சபூதங்களை வந்து நம்மளுடைய கழிவு தேக்கத்தினாலையும் சமநிலை குலை, அதாவது சமநிலையை கெடுத்து வைக்கிறோம், அதோடைய வேலையில வந்து இடையூறு பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னா உடம்ப இயல்புக்கு கொண்டு வரதுக்காக பஞ்சபூதங்களும் வந்து தங்களுடைய ஆற்றலை செயல்படுத்தும், செ செலவு செய்யும். அப்போ செலவு பண்ணும்போது ஒரு பர்டிகுலராக ஏதோ ஒரு மூலகம் வந்து தன்னுடைய ஆற்றல் மொத்தத்தையும் செலவு செஞ்சிருக்கும் பொழுது அது சோர்ந்து போகும். அந்த நிலையில வந்து சிகிச்சை அப்படிங்கிற ஒண்ணு தேவைப்படுது. அப்ப சிகிச்சை தேவைப்படும் பொழுது எந்த சிகிச்சை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னா மருந்து இல்லாத மருத்துவமான புள்ளி தூண்டல். ஏன்னா இது உடல் தன்னைத்தானே சரிப்படுத்திக்குது அப்படிங்கிற இடத்துல இருக்கும் பொழுது அதை சரிப்படுத்த தன்னைத்தானே சரிப்படுத்திக்கிற மாதிரியான சிகிச்சையை வழங்கும் பொழுது அந்த பஞ்சமூலகம் எந்த மூலகம் சோர்ந்திருக்கோ அதற்கு தேவையான ஆற்றலை வந்து அந்த புள்ளி தூண்டல் வழியா வந்து பிரபஞ்சத்தை உறிஞ்சி எடுத்துக்கிட்டு ஈர்த்து எடுத்துக்கிட்டு அதை அந்த ஆற்றலை வந்து தாய் மூலகம் கொண்டு போய் சேர்த்துரும். ஸோ இதுதான் வந்து அக்குபஞ்சருடைய தத்துவம். புரியுதுங்களா?